Welcome to seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை இதற்கான மேல்முறையீடை ஆன்லைன் மூலமாக எப்படி பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் ஏற்கனவே 1,14,00,000 பேர் பயன்பெற்று வராங்க. இந்த திட்டத்தின் விடுபட்டு இருந்த பயனாளிகள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமின் மூலம் விண்ணப்பிச்சிருந்தாங்க. 28 லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களா 17 லட்சம் விண்ணப்பங்களை மட்டும்தான் தேர்வு செய்திருந்தாங்க. 12 லட்சம் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருந்துச்சு. நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களுக்கும் மேல்முறையீடின் மூலம் மகளிர் உரிமை திட்டத்தில் இணையலாம் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்துருந்தாங்க. அதற்கான மேல்முறையீடை இப்போ ஆன்லைன் போர்டலில் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேல்முறையீடுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படித்தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். பேஜில் மேலே உள்ள அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். இப்படித்தான் ஒரு பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் மேலே இருக்கல ஃபஸ்ட்டு முகப்பு அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கீழே இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்ன ப்ராசஸ்க்காண்டி தொடங்குனாங்க அப்படின்ற ஃபுல் இன்ட்ரடக்ஷன் இதில் கொடுத்துருப்பாங்க. இதை ஃபுல்லாக வாட்சி பார்த்துக்கிறங்க. இதில் உள்ள ரெண்டாவது ஆப்ஷன் திட்டம் பற்றி அப்படின்ட்டு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்படி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். பேஜில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணையிறதுக்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. அதை ஃபுல்லாக வாட்சி பாருங்கள். குடும்ப வருமானம் 2.5 லட்சத்திற்கு உள்ளே இருக்கணும். குடும்ப வருமானம் 2.5 லட்சத்துக்கு மேலே இருந்து வருமான வரி செலுத்துகிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு இல்லை. அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடாது. ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி ஒன்றிய, பேரூராட்சி ஒன்றிய தலைவர்கள், உறுப்பினர்கள் அப்படி பதவிகள் எதுவும் இருக்கக்கூடாது. சொந்த பயன்பாட்டிற்கான 4 சக்கர வாகனங்கள் வச்சிருக்கக்கூடாது. அரசு ஓய்வூதியங்கள் பெற ஆட்களுக்கு கிடையாது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிறங்க. இப்போ இந்த பேஜில் குறை தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்படி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடி உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சிருந்த மட்டும்தான் இதில் அப்ளை பண்ண முடியும். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சிருந்து அவங்களுக்கு இந்த நவம்பர் 12ஆம் தேதி அமௌண்ட் கிரெடிட் ஆகலை அப்படின்றவங்க மட்டும்தான் இதில் அப்ளை பண்ண முடியும். விண்ணப்பதாரர் பெயர்ன்னு இருக்குல்ல, அதில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் யார் விண்ணப்பிச்சிருந்தீங்களோ அவங்களுடைய பெயர் அதில் என்ட்ரு பண்ணுங்கள். குடும்ப தலைவரின் பெயர்ன்னு இருக்கும், அது ஆப்ஷனல் தான், அதை என்ட்ரு பண்ண அவசியம் இல்லை. அது கீழே கைபேசி எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, அதில் இப்போ கரண்ட்டில் இருக்கிற கைபேசி எண்ணை கொடுங்க. கீழே உங்களுடைய குடும்ப அட்டை எண் அப்படின்னு இருக்கும். உங்களுடைய குடும்ப அட்டை எண் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில்